ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to IPS Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் 225 புள்ளிகள் அதிகரித்து 24,836 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 715 புள்ளிகள் அதிகரித்து 80,983 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட் இன்னைக்கு ஒரு 200 பாயிண்ட்டுக்கு மேலே ஏறி இருக்குங்க சார்.
ஆமா,
இன்னைக்கு ஆயுத பூஜைங்கிறனால எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நல்ல ஒரு ஏற்றமா தெரியுது கடந்த வாரங்களில் கம்பேர் பண்றப்ப.
நிச்சயமா ஒரு நல்ல புல் பேக்னு சொல்லலாம். பட் இந்த நல்ல புல் பேக்குக்கான அடித்தளம் கடந்த 3 நாட்களாக இடப்பட்டது. உங்களுக்கு நினைவு இருக்கும், நேற்று நான் வெங்கடேஷ் பேசலையும் இதான் சொன்னேன். தொடர்ந்து 2-3 நாட்களாக வீக்கா வீக்கான்னு கேட்கிறப்ப நான் சொன்னேன், வீக் இல்ல, கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு, பாட்டம் அவுட் ஆகுது மார்க்கெட். அந்த 24,600ங்கிறத ஸ்ட்ராங்கா பிரேக் பண்ணவே இல்லை, அதை உடச்சிக்கிட்டு கீழே போகல. 2-3 முறை முயன்று பிறகு அதுக்கு மேலதான் வந்ததே தவிர அந்த 24,600 அப்படிங்கிற லெவலுக்குள்ள நிப்டி போகல அப்படிங்கறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்பவே நேற்று சொன்னேன், இது வந்து ஒரு புல் பேக் ஆகிறதுக்கு தான் இதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திரும்ப 24,900 நோக்கிய பயணத்தை துவங்கும்னு அது கிட்டத்தட்ட இன்னைக்கு நடந்திருக்கிறத பாக்குறோம். ஏன்னா கடந்த 3 நாட்களுமே பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன்ல பெரிய வித்தியாசம் இல்லை. குறிப்பா நேற்று முந்தா நாள்லாம் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் எவ்வளவோ டிக்ளைனும் அவ்வளவு இருந்தது, அப்பர் சர்க்கியூட் எவ்வளவோ லோயர் சர்க்கியூட்டும் அதே அளவு இருந்தது. 52 வீக் ஹை லோ கிட்டத்தட்ட ஈக்குவல் அப்படி இருந்தது. இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து டிக்ளைனை விட 2 மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் வந்து லோயர் சர்க்கியூட்டோட 2 மடங்கு அதிகமா இருக்குங்கிறத பாக்குறோம். 52 வீக் ஹை லோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு, ஒரு லோ கொஞ்சம் அதிகமா இருந்தால் கூட அது எப்போதுமே இந்த மாறுதல் நடக்கும் பொழுது இருக்குங்கிறத நான் பார்த்திருக்கேன். ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டுங்கிறத திரும்ப ரெஸ்யூம் ஆயிடுச்சு மார்க்கெட்லயே நினைக்கிறேன். ஏன்னா nifty50 மட்டுமல்ல, nifty 100, 200, nifty 500ங்கிற பிராடர் மார்க்கெட்டுமே இன்னைக்கு அப்ல இருக்கு. அதே மாதிரி இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா PSU bank Nifty அது நேற்று ஏறுனுச்சு, அது நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து கடந்த சில நாட்கள் அதிகரிச்சதுனால ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கு, 0.37%. அதை தாண்டி பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல தான். அப்கோர்ஸ் எதுவுமே ஒரு பெரிய ரேலின்னு சொல்ல முடியாது. ஒரு சிக்னிபிகண்டான ரேலினா மீடியா தான். மீடியாவுடைய ரியாலிட்டி மாதிரி அதனுடைய வாலட்டிலிட்டி தெரிஞ்சது. அதனால அதை நம்ம சிக்னிபிகண்டா நான் எடுத்துக்கல. மீடியால ஒரு கிட்டத்தட்ட 4% அது ஒரு சிக்னிபிகண்டான ரேலிங்கிறத மறுப்பதற்கில்லை. அது மெயினா சன் டிவி, நசாரா, PVR INOX இதெல்லாம் ஏறி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதை கொஞ்சம் புரிந்து கொள்வது கஷ்டமா இருக்குது. என்ன காரணம்னா, இவங்க இதுல சில பேர் வந்து பிலிம் டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க, பிலிம் ப்ரொடியூஸ் பண்ற குழும நிறுவனங்கள்லாம் கூட இருக்கு. ட்ரம்ப் உங்களுக்கு தெரியும், அந்த 100% டேரிஃப் வந்து அமெரிக்காவை விட்டு வெளியே எடுக்கக்கூடிய படங்களுக்கு 100% டேரிஃப் போடுவேன்னு சொல்லியிருந்தாரு. அப்கோர்ஸ் அதனுடைய முழு விளக்கமான இது நமக்கு வெளிவரணும், அதை நம்ம படிக்கணும், படிச்சு பார்க்கணும். வெளியே உற்பத்தி செய்யறதுன்னா என்ன மாதிரி, இப்ப நம்ம இங்கிருந்து நம்முடைய படங்கள் அங்க போகும்பொழுது அதுக்கு 100% எதன் மேல 100% போடுவாங்க, அந்த காப்பி ரேட் மேலையா அல்லது அது என்ன அதனுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட் மேலையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அந்த சூழல்ல இதெல்லாம் ஏறி இருக்குங்கிறது வேற எதையோ காட்டுகிறதுன்னு தான் நான் பாக்குறேன்.
நீ commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருந்தது?
commodity மார்க்கெட் திரும்ப புல்லிஷ் ஆயிடுச்சு. ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பாத்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருந்து நல்ல ஒரு அப்வர்ட் மூவ்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். அஃப்கோர்ஸ் க்ரூட் அந்த ரேலியில ஜாயின் பண்ணல. க்ரூட் இன்னமும் $62.25 $62 ஒட்டி தான் இருக்கு. வீக்னஸ் பர்சிஸ்ட் ஆகுது. பட் தங்கம் வெள்ளி மீண்டும் ஏற்றத்துல ஆல் டைம் ஹையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தங்கம் $3,900 எப்போதும் இல்லாத ஒரு உச்சம். அதே மாதிரி வெள்ளியுமே வந்து $47.25 1%க்கு மேல ஏறி இருக்கிறத பாக்குறோம். ஸோ ரெண்டுமே வந்து கணிசமான ஏற்றம். இங்க உள்ளூர் சந்தையிலுமே வந்து டிசம்பர் மாதம் ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா MCXல தங்கம் வந்து 1,18,300 தாண்டிடுச்சு, 1%க்கு டாப்பு. அதே மாதிரி வெள்ளியுமே 1.5%க்கு டாப்பு, 1,44,250 தாண்டி இருக்கிறது ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை அப்படிங்கிறத பாக்குறோம். இது வந்து pure silver and pure gold அப்படின்னு எடுத்துக்கங்க நீங்க. அந்த விலை கணிசமா ஏறி இருக்குங்கிறத பாக்குறோம். கச்சா எண்ணெயுடைய விலை 1%க்கு மேல இறங்கி இருக்கு, 5,500 கீழே தான் ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ I think commodity யை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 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 புல்லிஷ்னஸ் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறேன். இது இன்னொரு காரணம் இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் அதனுடைய இன்ஆக்டிவ் சில விஷயங்கள் இருக்கு. அதனால கவர்மெண்டினுடைய அங்க பிரச்சனை, அமெரிக்காவுடைய பிரச்சனை இருக்குல்ல, யூஎஸ் ஷட் டவுன் அப்படின்னு சொல்றாங்க. அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. இது முன்பே ஒரு முறை இதை பத்தி விவாதிக்கப்பட்டது, இப்ப திரும்ப பேசுறாங்க. அதனால் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம மாசம் மாசம் பட்ஜெட் போடுறோமோ இல்லையோ, கவர்மெண்ட் போட்டுறாங்க போல தெரியுது சார். மந்த்லி ரிப்போர்ட் மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க, CGA.
ஆமா.
அதுல என்னென்ன சார் தரவுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு?
The controller general of accounts அப்படிங்கிறவங்க வந்து அதுல வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் கீழே வரும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்ல. அந்த அந்த துறை, இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கீழே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர், அதுல வர்றது கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்ங்கிறவர் அக்கௌண்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. தேசத்தினுடைய கணக்கு வழக்கு எவ்வளவு வரவு செலவு அப்படிங்கிறத போடுவாங்க. பட்ஜெட் எஸ்டிமேட் எவ்வளவு இருந்தது நடப்பாண்டுல, அதுல ஏப்ரல் துவங்கி அல்லது ஆகஸ்ட் வரைக்கும் ஆனது எப்படி செலவு ஆயிருக்கு, எவ்வளவு வரவு வந்திருக்கு அப்படிங்கிறத போடுவாங்க. பட்ஜெட்டுக்கும் எஸ்டிமேட்டுக்கும் இடையில கேப் இருக்கா அப்படிங்கிறத போடுவாங்க. இந்த லிங்க் நம்ம தரவுகளை நம்ம கட்டாயம் பகிர்ந்து கொள்ளணும். ஏன்னா அது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் எஜுகேட்டிவ் நான் நினைக்கிறேன். ஸோ அதுல சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். ஒன்று, இப்ப இந்த வருஷம் வந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வந்து வரி வருவாய், அதாவது tax revenue, revenue from tax அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அதாவது மொத்த வருவாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 12,82,709 கோடி. இது வந்து இந்த ஆண்டுல எஸ்டிமேட் பண்ண ஒட்டுமொத்தம், அதாவது மொத்த ஆண்டுக்கு எஸ்டிமேட் பண்ணதுல ஒரு 36.7% வருமானம் வந்திருக்கு முதல்ல இந்த 5 மாதங்கள்ல அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த 12,82,709 கோடி வருமானம் வந்திருக்குன்னா எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதோட கம்மியா சார்?
என்னைக்கு நம்ம பண்ணிருக்கோம்? நம்மள மாதிரி தானே இந்திய அரசாங்கம். 12,82,709 கோடி வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு 18,80,862 கோடி. கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி வந்து அதிகமாக வரவை விட செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது இன்று நேற்றல்ல, பல ஆண்டுகளாக நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள்ல இருந்து இது வந்து பண்ணிட்டு இருக்கோம், அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறத பாக்குறோம். அது இருக்கு. ஆனால் எதுல நம்ம செலவு பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். மூலதனத்திற்காக செலவு பண்றோம்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா அது வந்து மூலதனம்ங்கிறது வருவாயை ஈட்டி தரக்கூடியது பின்னால. ஆனால் அன்றாட செலவுகளுக்கே பண்றோம்னா இது ஒரு கஷ்டம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 12,82,000 கோடிக்கு நிகராக நம்ம ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 14,49,283 கோடி. அன்றாடம் அந்த அரசாங்கத்தை நடத்துவதற்கு அப்பப்போ உள்ள செலவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவே வந்து வரவை விட அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு 4,31,000 கோடி கேபிட்டல் அக்கௌண்ட் சொல்லி மூலதன அக்கௌண்ட்ல பண்ணப்படுற செலவு, அது ஓகே, அதை விட்டுருங்க, அது நல்ல விஷயம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா டோட்டல் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ல வந்து ஒரு 5,28,000 கோடி வட்டியை கட்டுறதுக்காக. நம்ம வரவு வந்து 12,82,000 கோடி, செலவு 18,80,000 கோடி. ஆனா இந்த 18,80,000 வந்து 14 லட்சம் கோடி தான் நமக்கு ரெவென்யூ அக்கௌண்ட்ல. ஓகே, 5,28,000 கோடிங்கிறது வட்டியை திருப்பி கட்டுறதுக்காக மட்டும் செலவு பண்றோம். நம்ம வரவுக்கு மேல செலவு பண்றோங்கிறது இல்ல, அந்த செலவுல பெரும்பகுதி கணிசமான பகுதி வந்து வட்டியை திருப்பி கொடுக்கத்தான் போகுதே தவிர நம்ம வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு போகல. 5,28,000 கோடி வட்டி கட்டி இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம இங்க கவனத்துல எடுத்துக்கணும். ஸோ நிச்சயமா இது வந்து இப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்க முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இதை நம்ம கடனை குறைக்கணும், வட்டியை குறைக்க, அப்ப கட்டுற வட்டி குறையும், அது சரியாகணும் அப்படின்னா வந்து நம்ம வருமானம் அதிகரிக்கணும், செலவு குறையணும், செலவை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதை எப்படி பண்றதுங்கிறது இது வந்து ஆங்கிலத்துல பொருளாதாரத்துல வந்து ரிகார்டோ அப்படின்னு அவருடைய ரிகார்டியன் தியரின்னு சொல்லுவோம். ஒன்று, இன்னைக்கு வரி அதிகமா போட்டு அதை வசூல் பண்றதுக்கு அரசு முயற்சி செய்யும், அல்லது இன்னைக்கு வரி போடலைன்னா எதிர்காலத்துல வந்து சந்ததியினர் அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். யாரோ ஒருத்தர் அதை கட்டித்தான் ஆகணும் அப்படிம்பாங்க, இல்ல செலவுகளை கட்டுப்படுத்தி ஆகணும். இது மூணு எதை பண்றதுங்கிறது ரொம்ப சிக்கலான விஷயம் தான் அரசை பொறுத்த வரைக்கும். என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஆனா இப்படி இருக்கப்ப டிஏ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா சார் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு?
ஆமா, அனௌன்ஸ் பண்ணி இதை வேற சொல்லாதீங்க, அப்புறம் அதுல கை வச்சுட்டாங்க. நிச்சயமா கேபினெட் வந்து இப்ப அப்ரூவ் பண்ணிருக்காங்க 3% hike dearness allowance, dearness relief அப்படின்னு வேலை பார்க்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் சேர்த்து இது அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. 3% உயர்வு டியர்னஸ் அலவன்ஸும் டியர்னஸ் ரிலீஃபும். இதனால ஒரு 49 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் இப்ப வேலையில் இருக்கவங்க, அது போக பென்ஷனர்ஸ் ஒரு 69 லட்சம் பேர், இவர்களுக்கு இது பலன் அளிக்கும்னு சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக இது வந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்தே, நடப்பாண்டுல ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இது எஃபெக்டுக்கு வந்துடுது. இதனால கூடுதல் செலவினம்ங்கிறது 10,000 கோடிக்கு மேல் இருக்கும் என்று எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அந்த information and broadcasting minister Ashwini Vaishnaw சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 10,000 கோடிக்கு மேல் இதனால கூடுதலான செலவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விதத்துல இது வந்து ஃபெஸ்டிவலை ஒட்டி இது வரக்கூடிய ஒரு சூழல்ல இது வந்து ஒரு ஃபெஸ்டிவ் சேர் அப்படின்னு எல்லா ஊடகங்கள்லயும் இதை வந்து எழுத ஆரம்பிப்பாங்க. இதை நம்ம பார்க்கலாம். இன்னொரு விதத்துல பற்றாக்குறை ஏற்கனவே இருக்கையில அதை சமாளிக்க தடுமாறிக்கிட்டு இருக்கையில இந்த மாதிரி இது வந்து ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடியது, இது வந்து அந்த அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய போயிடும். ஏற்கனவே நம்ம அலோவ் பண்ணியிருக்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது ஷிப்பிங், மேரிடைம் அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு 70,000 கோடி கிட்ட வந்து விரிவாக்க பணிகள், புத்தாக்க புதிய பணிகளுக்கெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிஃபென்ஸுக்கு ஒரு 60,000 கோடிக்கு மேல ஆர்டர் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க சென்ற வாரம். இப்ப இது வேற. இப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது இதுக்கெல்லாமான பணம் எங்க கிடைக்கும்? ஏற்கனவே இன்னொரு பக்கம் வந்து நமக்கு பற்றாக்குறை வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ ஒரு மேஜர் சேலஞ்ச் இருக்கு. எதுக்காகனா இது எல்லாத்தையும் ஒரு மீட் அவுட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் அரசு இருக்கு. இதுல நம்ம கவனம் ஏன் அந்த பற்றாக்குறையை நோக்கி இருக்குன்னா, பற்றாக்குறை அதிகரிக்க அதிகரிக்க அரசு அதை சரி செய்வதற்கு ஒன்று வரியை கூட்டணும், இல்லைன்னா வரி வசூலை கூட்டணும், அல்லது கடன் வாங்கணும். வரியை கூட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல. வரி எவ்வளவு குறைப்பான்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறுவனங்களா இருக்கட்டும், தனிநபர்களா இருக்கட்டும், அதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கலி ரொம்ப டஃப்பான மூவா இருக்கும் அது. வரி வசூலை அதிகரிப்பதுங்கிறது சரியான முயற்சி. அதை வந்து கடந்த 10 ஆண்டுகளாக பெரிய அளவுல அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லூப் ஹோல்ஸ் எல்லாம் பிளக் பண்ணி. அது இதுக்கு மேல எவ்வளவு பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அடுத்து கடன் வாங்கணும். இப்ப இங்கதான் பிரச்சனை. அரசு அதிகமாக கடன் வாங்க வாங்க சாமானிய மக்கள் வாங்குறதை விட அரசுக்கு கடன் கொடுக்கறது தான் வங்கிகள் எல்லாருமே விரும்புவார்கள். குறைவான வட்டியா இருந்தா கூட நிறைய கடன் அரசு வாங்கும் பொழுது பணத்தினுடைய புழக்கம் குறையும். பணப்புழக்கம் குறையும் பொழுது வட்டி விகிதம் அதிகரிக்கும் மீண்டும். அப்ப கடன் வாங்குறவங்களுக்கு தனியார் நிறுவனங்களா இருக்கலாம், சிறு குறு நிறுவனங்களா இருக்கலாம், வீட்டு கடன் வாகன கடன் வாங்கினவர்களா இருக்கலாம், வட்டி விகிதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எப்போதுமே இந்த பற்றாக்குறை கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆஸ் ஆஃப் now அவங்க எஸ்டிமேட்டட் கண்ட்ரோல்ல இருக்கு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எஸ்டிமேட்டே இவ்வளவுதான் போட்டிருக்காங்க அவங்க, அதை ஒட்டித்தான், அதுல இருந்து பெரிய வேரியேஷன் இல்லை அது. பட் போக போக எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஏன்னா பெரும்பாலான வரி வசூல்ங்கிறது டிசம்பர் மாதம் ஒரு பகுதியும் மார்ச் மாதம் அட்வான்ஸ் டாக்ஸ் கட்டும் பொழுதும் நடக்கக்கூடியது. ஸோ ஒரு கிளியர் பிக்சருங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் லெவல்ல டிசம்பர் கடைசியிலையும் அதற்கு பிறகு மார்ச் மாதத்திற்கான தரவுகள் வரும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கும்.
சார், டாடா மோட்டார்ஸை Split பண்ண போறாங்களா?
ஆமா, அதற்கான அனுமதியை சென்ற வாரம் வந்து நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் என்று சொல்லக்கூடிய NCLT அதை கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த காம்போசிட் ஸ்கீம் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்னு சொல்றது. டாடா மோட்டார்ஸை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து டாடா மோட்டார் லிமிடெட், அதாவது TML commercial vehicles limited அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. TML commercial vehicles லிமிடெட்னு பிரிச்சு வெளியே எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் பூரா லாரி, இந்த மாதிரி வேன், அந்த மாதிரி டெம்போ இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் தனியாக கூட்டிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய டாடா மோட்டார்ஸ் லிமிடெட்ங்கிறது என்ன ஆகும்னா டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் லிமிடெட்னு மாறிடும். டாடா மோட்டார்ஸ் PV லிமிடெட்னு மாறிடும். அது அந்த நம்ம கார் அந்த மாதிரி தனிநபர் வாகனங்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் அந்த மாதிரி மாறிடும். இது அக்டோபர் 1ல இருந்து இந்த ஸ்கீம் எஃபெக்டிவ். பட் இதற்கான ரெக்கார்ட் டேட் இனிமே தான், அந்த டிமெர்ஜருக்கான ரெக்கார்ட் டேட் இனிமே அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மிட் அக்டோபர் அல்லது எண்ட் அக்டோபர்ல வரலாம். நவம்பர்ல அந்த தனி பங்கு டாடா மோட்டார்ஸ்ல இருந்து பிரித்து கொண்டு செல்லப்பட்ட Tata motor limited TML commercial vehicle லிமிடெட்ங்கிறது பங்குச்சந்தையில் நவம்பர் மாதத்தில் பட்டியலிடப்படலாம் என்று தெரிகிறது. பட் உறுதியான இறுதியான தகவல் வரும் வரை நம்ம காத்திருக்கிறது நல்லது. இதனுடைய தாக்கம் பங்குச்சந்தையில பார்க்க முடிந்தது. ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கி இறங்கி இருந்ததுனால இந்த மாதிரி செய்தியில டாடா மோட்டாரினுடைய பங்குகள் இன்னைக்கு ஒரு 38 ரூபாய் அதிகரிச்சதை பார்க்கும். கிட்டத்தட்ட 5-5.5% இன்னைக்கு மட்டும் அதிகரிச்சிருந்தது. ஏற்கனவே டாடா மோட்டார் லிமிடெட் கையில் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பங்கு Tata motor TML commercial vehicle பங்கு வந்து ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டா பிரிக்கும் பொழுது இந்த சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன் சொல்லுவோம். பொதுவாக ஒரு 700 ரூபா இருக்கக்கூடிய பங்கை ரெண்டா பிரிக்கும் பொழுது 350 350 போவோம்னு அப்படி போறதில்லை. பொதுவாக சந்தை அதுல ஒரு சின்ன கூடுதலான ஒரு மதிப்பை தற்காலிகமாக கொடுக்கும். 360 360ன்னு வரலாம். அல்லது சந்தை வீக்கா இருந்தா 300 300 கூட போகலாம். ஸோ அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், இன்னைக்கு RBI கூட்டம் நடந்திருக்கு, அதுல முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா?
ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கப்படலை, அதுதான் முக்கியமான முடிவு.
<laughs>
RBI வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா அந்த பிரஸ் ரிலீஸ் இருக்கு, வெரி இன்ஃபர்மேட்டிவ். பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய நினைக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து நான் சொன்ன முதல்ல அந்த சிஜிஏ இருக்கு இல்லையா, control general of accounts, department of expenditure, ministry of finance, அதுலயும் போய் பார்க்கணும் அந்த மாதாந்திர தரவுகளை. அதே மாதிரி இந்த மானிட்டரி பாலிசி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த இது ஒண்ணுமே மாற்றம் இல்லை, வட்டி விகிதங்களில் மாற்றம் இல்லை, SDF LAFனு சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து unchanged, marginal standing facility, CRR, SLR எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அதே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பணவீக்கம் கட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பை அண்ட் லார்ஜ் ஒரு பாசிட்டிவான நியூஸ். ஏன்னா மான்சூன்லாம் நார்மல் மான்சூனா இருக்கும், அதனால கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பிரைவேட் கன்சம்ஷன் வந்து gst இந்த இதனால எல்லாம் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. இதனால ஒரு ஓவராலா இந்த ரிப்போர்ட் பாசிட்டிவா இருக்கு. பட் இப்போதைக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் வட்டி விகிதத்தில், ஏன்னா ஃபெடரல் ரிசர்வ் வந்து என்ன பண்ண போறாங்கிறதையும் பார்க்கணும் நம்ம. ஸோ கவனமாக முடிவெடுப்பது நல்லது. இதற்கு அடுத்த சந்திப்பு அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம அக்டோபர், அடுத்தது வந்து டிசம்பர் முதல் வாரத்துல இருக்கும், அதுல நடக்கலாம், அல்லது அதற்கு முன்பு கூட முன்னாலெல்லாம் நடந்திருக்கு நடுவில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஃபைன் சார், உங்க நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.